வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகு தக்காளி கீரை. இதோட family Solanaceae, binomial name Solanum nigrum. இதை நம்ம ஊர்களில் குட்டி தக்காளி, மணித்தக்காளி, மணத்தக்காளின்னு சொல்லுவோம். இது வயல் வரப்பு, ஏரி, குளத்தோட கரைகளில் தானாக வளரக்கூடிய செடி. இதோட மருத்துவ குணம் அதிகன்றதுனால விவசாயிகள் பயிரிடுறாங்க இப்போது. இதில் விட்டமின் இ, விட்டமின் டி இருக்குது. சருமம் தொடர்பான அத்தனை நோய்களையும் தடுக்கிற சக்தி இந்த மிளகு தக்காளி கீரைக்கு இருக்குது. இதை தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டு வந்தோம்னா வயிற்றில் ஏற்படுற புண்ண புண்களை வந்து குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதுக்கு இருக்குது. இதனால் இளைப்பு பிரச்சனை கூட சரியாகுங்க. சிறுநீர் வியர்வையை பெருக்கி உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றக்கூடிய அற்புத மருந்து இந்த மிளகு தக்காளி கீரைங்க. உடலில் ஏற்படுற வீக்கமாக இருக்கட்டும், உடல் வெப்பத்தை குணப்படுத்துகிற சக்தியும் இதுக்கு இருக்குங்க. இதை நெய்யில் வதக்கி சாப்பிட்டோம்னா வாய்ப்புண் நல்லா குணமாகும். இந்த இலையை வந்து வதக்கி மூட்டு பகுதியில் ஒத்தடம் கொடுத்தோம்னா மூட்டு பகுதியில் வீக்கம் ஏற்பட்டுச்சுனாக்க அந்த இதை சரி பண்ணுறதுக்கான நல்ல மருந்தாகவும் இதை பயன்படுத்தலாம். ஒத்தடம் கொடுக்கலாம். மணத்தக்காளி காயை வந்து வற்றல் செஞ்சும் சாப்பிட்லாங்க. வாய்ப்புண் குடற்புண்ணுக்கு சிறந்த அருமருந்துனே சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.